ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Maha I2 vlogs. இன்றைக்கி வாழைத்தண்டு முருங்கைக்கீரை வச்சு நான் ஒரு டிஷ் பண்ண போகிறேன். அது எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு தேவையான பொருட்கள்: வாழைத்தண்டு எடுத்திருக்கேன், வெங்காயம், தக்காளி, முருங்கைக்கீரை. இது நான் காரக்குழம்பு இன்னைக்கு வைக்க போகிறேன், அதுக்காக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். வாழைத்தண்டில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. வாழைத்தண்டில் விட்டமின் B6 என்ற பொருள் இருக்கிறதால நமக்கு வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு அது யூஸாக இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த வாழைத்தண்டை எடுத்துக்கிட்டோன்னா மூளை வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இதுலேருந்து நமக்கு கிடைக்கும். நம்ம உடம்புல பிளட் ப்ரெஷரை வந்து பேலன்ஸ் பண்ணுது. அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த வாழைத்தண்டை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு சரியாகிடும். வாழைத்தண்டை பற்றி சொல்லணும்னா விட்டமின் B6 வந்து இதில் அதிகமாக இருக்குது. விட்டமின் B6னா பைரிடாக்சின்னு சொல்லுவாங்க, சயின்டிஃபிக் நேம் இதோடது. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கும் பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம உடம்புல இருக்க வந்து தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கும், நமக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அஜீரண கோளாறு இருக்கிறவங்க, பிளட் ப்ரெஷரை வந்து ஈக்குவல் பண்ணி கொடுக்குது நம்மளுக்கு. அப்புறம் வந்து சிறுநீரகத்துல தொற்று இருக்குது, சிறுநீரகத்துல கல் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க இந்த வாழைத்தண்டை வந்து வாரத்துல 2 வாட்டியாவது எடுத்துக்கணும். ரொம்ப நல்ல ஜூஸ் மூலியமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கூட்டு பொரியல் மூலியமா எடுத்துக்கலாம். எந்த வழியிலயும் நம்ம வாழைத்தண்டு நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லலாம். பேசிக்கா அது வந்து சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அதுக்கு இருக்கு. கண் பார்வை அதிகமா கிடைக்கும் முருங்கைக்கீரை சாப்பிட்டோம்னா. கீரைனாவே கண் பார்வை தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. கண் பார்வை அதிகமா கிடைக்கும். தாய்ப்பால் சுரப்புக்கு வந்து இந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கணும்னா ரொம்ப நல்லது. தாய்ப்பால் அதிகமா கிடைக்கும். ஆஸ்துமா, சளி, மூட்டு வலி, மார்பு சளி இருக்கவங்க, அதுக்கப்புறம் எலும்பு தேய்மானம் இருக்கவங்க, மாதவிடாய் காலத்துல வந்து வயிறு வலியில அவஸ்தைப்படுறவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த முருங்கைக்கீரையை வந்து இதையும் நீங்க வந்து வாரத்துல ஒரு 2 நாள் 3 நாள் கூட நீங்க எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்க வந்து நல்ல ஒரு விஷயத்த வந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதோட இல்லாம நீங்க வந்து பசங்களையும் வந்து ஆரோக்கியமா வளர்க்க முடியும். இந்த டிஷ்ஷு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடுவேன். Thank you, bye.
இப்போ நமக்கு சுவையான சத்தான வாழைத்தண்டு முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.